அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நாளை ஜுமாவுடைய தினத்தில் நம்முடைய அனைத்து துவாக்களுக்கும் அல்லாஹ் தஆலா மறுக்காமல் பதில் தரக்கூடிய, இன்னும் நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். அதாவது நாளை அசர் தொழுகைக்கு பிறகுல இருந்து மக்ரிப் தொழுகை வரை ஒரே இடத்துல அமர்ந்து யாருடனும் பேசாமல், அதாவது அசர் தொழுகையை பாங்கு சொன்ன உடனே நம்ம தொழுத இடத்துல இருந்து அமர்ந்து மக்ரிப் பாங்கு சொல்கிற வரைக்கும் ஒரே இடத்துல அமர்ந்து யா அல்லாஹூ யா ரஹ்மானு அப்படின்னு எண்ணிக்கை கணக்கின்றி நம்ம இந்த ஒரு திக்கரை மட்டுமே நம்ம அடுத்த பாங்கு வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை மட்டும் நம்ம முடிச்சுட்டு நம்முடைய துவாக்களை சஜிதாவினுடைய நிலையில் நம்ம கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா ஒருபோதும் மறுக்க மாட்டான். இது அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல். இது எல்லோராலும் செய்யக்கூடிய ஒரு அமல் தான். இன்னும் ஜுமாவுடைய தினத்தில் அசருடைய நேரம் என்பது துஆ கபூலாகக்கூடிய நேரம் அப்படின்னு பல ஹதீஸ்களில் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த மிகச்சிறந்த ஒரு நேரத்தில் யா அல்லாஹூ யா ரஹ்மான் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம், அதாவது விதியில் இல்லாத ஒன்றை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு மறுக்காமல் கொடுக்கக்கூடிய யா ரஹ்மான் அப்படிங்கிற இந்த ஒரு பெயரை நம்ம இந்த நேரத்தில் சிறப்பான Dua qabool ஆகக்கூடிய நேரத்தில் நம்ம ஓதுறது மிகச்சிறந்த ஒரு அமலாக இருக்கும். இன்னும் இந்த திக்ரை எண்ணிக்கை கணக்கின்றி நம்ம ஓதணும். அசர்லேருந்து மக்ரிப் வரைக்கும் நம்மளால் எந்த அளவு ஓத முடியுதோ அந்த அளவு நம்ம ஓதணும். ஓதிட்டு மக்ரிபுக்கு பாங்கு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் சஜிதாவினுடைய நிலையில் போய் உங்களுடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, நீங்கள் எத்தனை வருடங்கள் கேட்ட ஒரு துவாவாக இருந்தாலும் சரி, அனைத்தையுமே அல்லாஹ் உங்களுக்கு கபூல் செஞ்சு தந்துடுவான். இன்னும் நீங்கள் விதியில் இல்லாத ஒரு விஷயத்தை கேட்டால் கூட அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இது அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு அமல். இன்னும் இந்த ஒரு அமல் என்பது நம்முடைய முன்னோர்கள் செய்து அவர்களுக்கு பலன் கொடுத்த அனுபவபூர்வமான ஒரு அமல் அப்படின்னும் சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாளை ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் அசருடைய நேரத்திலேருந்து மக்ரிப் வரைக்கும் இதை எண்ணிக்கை கணக்கின்றி நீங்கள் ஓதிட்டு சஜிதாவில் உங்களுடைய துவாவை கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய துவாக்கள் அனைத்தையுமே கபூல் செஞ்சு தந்துடுவான். இன்னும் ஜும்மாவுடைய தினத்தில் இந்த திக்கரை ஓதுறது அப்படிங்கிறது அடுத்த வாரம் ஜும்மா வரைக்கும் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குது. அதாவது நீங்கள் ஒரு தேவையை மனதில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த திக்கரை ஓதுறீங்க அப்படின்னாலும் அடுத்த ஜும்மா வரைக்கும் உங்களுக்கு என்னவெல்லாம் தேவைகள் இருக்கோ, எந்த விஷயத்துல எல்லாம் நீங்கள் அல்லாஹ்வினுடைய உதவியை நீங்கள் எதிர்பார்த்தவங்களாக இருக்கீங்களோ, அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் எனக்கு இந்த மாற்றம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அது அனைத்துமே அடுத்த ஜும்மாவுக்குள்ளே உங்களுக்கு நடந்து முடியும். இன்னும் இந்த ஒரு ஜுமாவில் இருந்து அடுத்த ஜுமா வரைக்கும் உங்களுக்கு பிடிக்காத எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு நடக்காது. உங்களுக்கு கஷ்டம் தரக்கூடிய, பிரச்சனைகள் தரக்கூடிய, சோதனைகள் தரக்கூடிய எந்த விஷயமும் உங்களுக்கு நடக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் இது ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல். அதாவது இந்த வாரத்திலிருந்து அடுத்த வாரம் வரைக்கும் நமக்கு ஒரு அல்லாஹ்வினுடைய உதவிய ஒவ்வொரு காரியத்திலையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடியது, இன்னும் நம்முடைய விருப்பங்களை நமக்கு நிறைவேற்றி தரக்கூடியது, இன்னும் நம்முடைய அனைத்து துவாக்களும் அல்லாஹ்விடமிருந்து பதிலை பெற்றுத்தரக்கூடியது. இன்னும் இந்த ஒரு அமல் மிக இலகுவான ஒரு அமல், எல்லோராலும் செய்யக்கூடிய ஒரு அமல் தான். இன்னும் நீங்கள் விதியில் இல்லாத ஒன்றை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூல் செய்து தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் நாளை ஜுமாவுடைய தினத்தில் இந்த மிகச்சிறந்த ஒரு அமலை நாம் எல்லோருமே செய்து அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.